சிலை வழிபாடு ஐந்தாம் பாகம். நாம் இப்போது யோசுவாவின் போதனைகளை நினைவுக்குக் கொண்டு வருவோமாக. கடவுள் இஸ்ரேல் மக்களுடன் செய்த உடன்படிக்கையை புதுப்பிக்கும் முன் அவர்கள் செக்கேமில் இருந்தபோது இஸ்ரேலின் எல்லா குலங்களையும் முதியோர்களையும் தலைவர்களையும் நடுவர்களையும் அதிகாரிகளையும் ஒன்று கூட்டி யோசுவா கூறியதாவது: ஆண்டவர்க்கு ஊழியம் புரிவது தீயது என்று உங்கள் பார்வைக்குத் தோன்றினால் உங்கள் மூதாதையர் நதிக்கு அப்பால் பணிந்து வந்த தெய்வங்களுக்கோ, உங்கள் நாட்டில் உங்களுடன் வாழும் எமோரியரின் தெய்வங்களுக்கோ, இவர்களுள் யாருக்கு ஊழியம் செய்வீர்கள் என்பதை நீங்களே இப்போது முடிவு செய்யுங்கள். ஆனால் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம். இவ்வாறு அவர் தனது உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தினார். அப்போது மக்கள் மறுமொழியாக கூறியதாவது: ஆண்டவரை கைவிட்டு வேற்றுத் தெய்வங்களை வணங்குவது எங்களிடத்தே அறவே நிகழாதிருப்பதாக. ஏனெனில் எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எங்களையும் எங்கள் மூதாதையரையும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து நாட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். எங்கள் கண்முன் இப்பெரிய அடையாளங்களைச் செய்தார். நாங்கள் நடந்து வந்த எல்லா வழிகளிலும் நாங்கள் கடந்து வந்த மக்களிடையிலும் எங்களைக் காத்தருளினார். நாங்களும் ஆண்டவருக்கு ஊழியம் புரிவோம். ஏனெனில் அவரே எங்கள் கடவுள். யோசுவா 24:18. இவ்வாறு மக்களும் தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தினர்.
சிலை வழிபாடு என்பதை எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதற்கு இங்கு ஒரு சிறந்த விளக்கத்தைக் காணலாம். அதாவது சிலை வழிபாடு என்பது உண்மையாம் கடவுளுக்கு எதிரான பாவம், பிரமாணிக்கம் தவறுதல், வாக்குறுதி தவறுதல். ஆகவேதான் ஆண்டவர் யூதாவின் குடும்பத்திற்கு எதிராக எரேமியா இறைவாக்கினர் மூலம் கூறியது, ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடாவிடில் யூதாவின் நகருக்கு ஏற்படும் பரிதாப நிலையைக் கண்டு, இம்மாநகருக்கு ஆண்டவர் ஏன் இவ்வாறு செய்தார் என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளும் வேளையில் மக்களே கூறும் பதிலாவது, அவர்கள் தங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் உடன்படிக்கையை புறக்கணித்து வேற்றுத் தெய்வங்களை வழிபட்டு அவற்றுக்கு ஊழியம் செய்ததால்தான் இவ்வாறு நேர்ந்தது என்பர். இங்கு மூன்று காரியங்கள் எடுத்துக்காட்டப்படுகின்றன. ஒன்று, உடன்படிக்கையை மீறுதல். இரண்டு, வேற்று தெய்வங்களை வழிபடுதல், அதாவது ஒரே தெய்வம் என்பதற்கு பதிலாக பல்வேறு தெய்வங்களை சிலைகளாக உருவகித்து வழிபடுதல். மூன்று, அத்தகைய தெய்வச் சிலைகளுக்கு பலியிட்டு அத்தகைய சிலைகளை முன்னிறுத்தும் அர்ச்சகர்கள் சொல்வது போன்று ஊழியம் செய்தல்.
இத்தகைய உடன்படிக்கை மீறுதலே திருமண ஒப்பந்தத்தை மீறும் செயல் போன்றது என்று புனித பவுலின் வார்த்தைகளில் கூறலாம். ஆகவே அவர் கூறுகிறார், கிறிஸ்து உங்களுக்காக தம்மை மறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள் என்று கூறிய பின்பே ஒழுக்கக் கேடுகளைப் பற்றி பேசுகிறார்.
அதன் பிறகே திருமண உறவை பற்றி பேசுகிறார். காண்க எபேசியர் திருமுகம் 5ஆம் அதிகாரம். இந்த உடன்படிக்கை அன்பை முன்னிட்டுதான் கடவுள் இஸ்ரேல் மக்கள் நலமுடன் வாழும் பொருட்டு, இஸ்ரேலே செவி கொடு, நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக என்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும். நீ அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு சொல். உன் வீட்டில் இருக்கும்போதும் உன் வழிப்பயணத்தின் போதும் நீ படுக்கும்போதும் எழும்போதும் அவற்றை பற்றி பேசு. உன் கையில் அடையாளமாக அவற்றைக் கட்டிக்கொள். உன் கண்களுக்கிடையே அடையாள பட்டமாக அவை இருக்கட்டும். உன் வீட்டின் கதவு நிலைகளிலும் நுழைவாயில்களிலும் அவற்றை எழுது. இணைச் சட்ட நூல் 6:4-9 முடிய. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளும் உண்மை என்னவெனில், சிலை வழிபாடு என்பது உண்மையாம் கடவுளை விட்டு விலகிச் சென்று அவருக்கு பதிலாக வானத்தில் அல்லது பூமியில் உள்ள எதன் வடிவத்தையாவது இதுவே கடவுள் என்று கும்பிடுவது அல்லது வழிபாடு புரிவது ஆகும். எனவே பிற சபை கிறிஸ்தவர் கூறுவது போன்று கத்தோலிக்க கிறிஸ்தவர் அத்தகைய முறையில் கடவுளின் உடன்படிக்கை அன்பை முறித்துக் கொண்டு தவறு செய்வது இல்லை. மேலும் அவர்களின் வழிபாட்டு முறைகள் ஆவியாம் கடவுளை மிக நெருங்கி வரவே உதவுகிறது. இயேசு சமாரியா பெண்ணுடன் உரையாடுகையில் நமது நம்பிக்கையின் ஒரு முக்கிய அம்சத்தை வெளிப்படுத்தினார். அது என்ன? காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது உண்மையாய் வழிபடுவோர் தந்தையே அவரது உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில் வழிபடுவர். தம்மை வழிபடுவோர் இத்தகையோராய் இருக்கவே தந்தை விரும்புகிறார். கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில்தான் வழிபட வேண்டும். யோவான் 4:23-24 முடிய. ஆகவே உருவமற்ற கடவுளை பிரசன்னப்படுத்த எவ்வளவு முயற்சிகள் எடுத்து உருவத்தில் வடித்திடினும் அது கடவுளுக்கு இணையாகாது என்பதை மனத்தில் இருத்த வேண்டும். இதை முன்னிட்டே சிலைகளைச் செய்வோரே ஏளனத்துக்குரியவர்களாக ஏசாயா இறைவாக்கினர் தமது நூலின் 44வது அதிகாரத்தில் 9வது வசனம் முதல் 20வது வசனம் முடிய கூறுகிறார்.
சில அடிப்படை சந்தேகங்களுக்கு இப்போது விடையளிப்போமாக. உண்மையான கடவுள் யார்? இஸ்ரேல் மக்களை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து மீட்டுக் கொண்டுவர பற்பல பெரிய அடையாளங்களை செய்த வரலாற்று கடவுளே இஸ்ரேலின் கடவுள். அவரே அம்மக்களை அவர்கள் நடந்து வந்த எல்லா வழிகளிலும் எல்லா மக்களிடையேயும் காத்தவர். அவர்களை வாக்களிக்கப்பட்ட நாட்டில் கொண்டு வந்து சேர்த்தவர்.
எப்படி இக்கடவுளுக்கு நன்றி கூறுவது? அவரை கடவுளாக ஏற்று அவருக்கு ஊழியம் புரிவதன் மூலமாகவே, அதாவது அவரது கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வதன் மூலமாகவே வாழ்வில் தமது நன்றியை காண்பிக்க முடியும். ஆகவே இத்தகைய ஆண்டவரை கைவிட்டு வேற்று தெய்வங்களை வணங்குவது அவர்களிடத்தே அறவே நிகழக்கூடாத ஒன்றாகும். வேற்று தெய்வங்கள் என்று திருவிவிலியம் சுட்டிக்காட்டுவது எவற்றை? விவிலிய காலத்தில் வாக்களிக்கப்பட்ட கானான் தேசம் என்றழைக்கப்பட்ட பகுதி இன்று நாம் இஸ்ரேல், லெபனான், காசா, மேற்கு கரை பகுதி, ஜோர்டான் மற்றும் சிரியாவை உள்ளடக்கிய சில பகுதிகளாகும். அக்காலத்தில் இப்பகுதிகளில் பல கடவுள்களை வழிபடும் கலாச்சாரமும் குறிப்பாக ஆண் பெண் நல்லொழுக்கத்தை, குடும்ப வாழ்வை சீர்குலைக்கும் சிலைகளும் இருந்தன. அவற்றிற்கு செய்யப்பட்டு வந்த வழிபாட்டு முறைகள் அவற்றை நியாயப்படுத்துவதாய் இருந்தன. இப்பின்னணியில்தான் யோசுவா வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டில் இஸ்ரேல் மக்களை குடியமர்த்தும் போது அவருக்கிருந்த மிகப்பெரிய சவாலை உணர்ந்தவராக இஸ்ரேலின் கடவுளை குறித்து பேசுகிறார். அவர் கூறியதாவது: உங்களால் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய இயலாது. ஏனெனில் அவர் தூய கடவுள். அவர் வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத கடவுள். உங்கள் குற்றங்களையும் பாவங்களையும் அவர் மன்னிக்க மாட்டார். நீங்கள் ஆண்டவரை கைவிட்டு வேற்று தெய்வங்களை வணங்கினால் அவர் மீண்டும் உங்களுக்கு தீங்கு செய்வார். உங்களுக்கு நன்மை செய்த அவர் உங்களை அழித்து விடுவார் என்கிறார். நாம் இப்பகுதியை யோசுவா புத்தகம் முதல் அதிகாரத்துடன் ஒப்பிட்டுப் பார்க்கும்போதே இதற்கு பின்புலமாய் இருக்கும் காரணத்தை புரிந்து கொள்ள முடியும். 1. மோசேவுடன் இருந்த கடவுளின் உடன்வாழ் பிரசன்ன அனுபவம். 2. கடவுளுக்காக வாழும்போது எந்த மனிதனும் அவரை எதிர்த்து நிற்க முடியா வல்லமை. 3. கடவுளின் திருச்சட்டங்களுக்கும் கட்டளைகளுக்கும் பிரமாணிக்கமாயிருப்பதால் ஏற்படும் இறை வல்லமையின் அனுபவம். 4. இரவும் பகலும் திருச்சட்ட நூலில் எழுதப்பட்டவற்றை கடைபிடித்ததால் நலம் பெற்று அனைத்திலும் வெற்றியைக் கண்ட அனுபவம். 5. இவ்வாறு யோசுவா ஆண்டவருக்கு பிரியப்படும் வகையில் வாழ்ந்ததால் யோசுவா சென்ற இடமெல்லாம் கடவுள் அவருடன் இருந்து அவரை வழிநடத்திய அனுபவம். காண்க யோசுவா 1:1-9 வரை.
மேற்கண்ட அனுபவத்திலிருந்தே யோசுவா கடவுளைப் பற்றி கூறுகிறார். அவர் தூயவர், வேற்று தெய்வ வழிபாட்டைச் சகித்துக் கொள்ளாதவர். அதாவது ஒரு கணவன் ஒழுக்கமுள்ள தன் மீது அன்பார்வம் கொண்ட மனைவியின் மீது எப்படிப்பட்ட அன்பார்வம் கொண்டிருப்பானோ அவ்வாறே கடவுளும் தான் நேசிக்கும் மனிதர் மீது அன்பு கொண்டுள்ளார்.
இங்கே யோசுவா இஸ்ராயேலின் கடவுள், வரலாற்றுக் கடவுள் என்ற உண்மையை நிலைநாட்டுவதுடன், இத்தகைய ஆண்டவருக்கு ஊழியம் புரிவதில் ஒரு சிறந்த பற்றுறுதி இருக்க வேண்டும் என்பதையும் உணர்த்துகிறார். இவற்றை மீண்டும் மீண்டும் வலியுறுத்திய பின்னரே, ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய நீங்களே தெரிந்து கொண்டீர்கள் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். இப்பொழுது உங்கள் நடுவில் உள்ள வேற்றுத் தெய்வங்களை விலக்கிவிடுங்கள். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரிடம் உங்கள் இதயங்களை திருப்புங்கள் என்று சொல்லி உடன்படிக்கையை புதுப்பிக்கிறார்.
ஆகவே பல நூற்றாண்டுகளைக் கடந்து வாழும் நாம் சிலை வழிபாட்டை குறித்த தெளிவுகளை புரிந்து கொள்வது முக்கியம். 1. சிலை வழிபாடுகள் என்பது கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் காண்பிக்கும் திருச்சுரூப வணக்கம் அல்ல. 2. சிலை வழிபாடு என்பது கடவுளுக்கு இணையாக ஒரு சிலையை வைத்து அதை கடவுளாய் பாவித்து கடவுளுக்குரிய ஆராதனையை பலியை ஒப்புக்கொடுத்து கடவுளுக்குரிய ஊழியம் புரிவது ஆகும். 3. சிலைகளில் காண்பிக்கப்படும் பாலியல் சார்ந்த ஒழுக்கக்கேடுகளில் இன்பம் காண முற்படுகிறான். இத்தகைய புணர்ச்சி இன்ப தூண்டுதல் பெற்று மனிதன் மன நிறைவை நீண்ட நேரம் அடைய முயல்கிறான். அதற்காக போதைப் பொருள்களையும் பயன்படுத்த மனிதன் துணிகிறான். இதன் விளைவாகவே மனிதன் சமூகத்தில் ஏற்படும் பாவ உறவுகளை மதத்தின் பெயரால் நியாயப்படுத்த முடிகிறது. 4. இவற்றை முன்னிட்டே ஆடிப்பாடி களியாட்டங்களில் ஈடுபட முற்படுகிறான். ஆனால் கத்தோலிக்கர் செய்யும் திருவுருவ வணக்கம் முதன்மையாக மனித உருவில் தோன்றி நமக்காக பாடுகள் பட்டு இறந்து உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை நம் கண்முன் கொண்டு வாழ தூண்டுதல் தருகிறது. 6. இறைத்தன்மையின் முழு நிறைவும் உடலுருவில் கிறிஸ்துவுக்குள் குடிகொண்டிருப்பதாலும் ஞானமும் அறிவுமாகிய செல்வங்கள் அனைத்தும் அவரிலே மறைந்திருப்பதாலும் அவரோடு இணைந்து வாழ இயேசு கிறிஸ்துவின் இவ்வுலக வாழ்வை பிரதிபலிக்கும் திருச்சுரூபங்கள், படங்கள் போன்றவை தூண்டுதல் தருகின்றன. காண்க கொலோசியர் 2, 3, 9, 7. ஆகவே சிலை வழிபாடுக்கும் நம்மை மீட்க தன் உயிரை பலியாக்கிய இயேசு கிறிஸ்துவை கத்தோலிக்க கிறிஸ்தவர் திருச்சுரூபமாக காண்பதற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. 8. தூய கபிரியேல் வானதூதர் மரியாவிடம் தோன்றியது முதல் திருத்தூதர்களுடன் செபத்தில் ஒன்றித்து வாழ்ந்த நாள் வரை மரியா எவ்வாறு கிறிஸ்தவ நம்பிக்கையின் தாயாய் நமக்கு முன்மாதிரியாக உள்ளார் என்பதை நினைவுகூர அன்னை மரியாவின் திருவுருவம் மிகவே உதவுகிறது. 9. அவ்வாறே பல புனிதர்களின் திருவுருவங்கள் நம் மீட்பராம் இயேசுவை அவரது மனித இயல்பிலும் தெய்வீக இயல்பிலும் உணர்ந்து நமது வாழ்வில் ஏற்படும் பள்ளத்தாக்குகளில் நம்பிக்கையுடன் பயணிக்க உதவுகின்றன.
10. கடவுளின் மாட்சிமிக்க அருள் புனிதர்களின் வாழ்வில் வெளிப்படுவதால் அவர்களை முன்னிட்டு நவநாள் கொண்டாடி தேர் திருவிழா எடுத்து பொதுவெளியில் அவர்களை மகிமைப்படுத்துகிறோம், பாடுகிறோம், அவர்களை நோக்கி நம்பிக்கையுடன் செபிக்கிறோம். 11. இதனால் புனித பவுல் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்வது போன்று கடவுளின் இவ்வல்லமையை கொண்டிருக்கும் புனிதர்கள் வெறும் மட்கலமே என்பதை நினைவுபடுத்தி கடவுளையே மகிமை செய்யும் வாய்ப்பை மனிதன் பெறுகிறான். 12. ஆகவே திரண்டு வரும் மேகம் போல் பல்லாயிரம் சாட்சிகளான புனிதர்கள் நம்மைச் சூழ்ந்து நிற்க எந்தச் சுமையையும் நம்மை பற்றிக் கொண்டிருக்கும் எந்த பாவத்தையும் உதறித் தள்ளிவிட்டு நமக்கு குறிக்கப்பட்டுள்ள புனித வாழ்வின் பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடிட்ட நம்பிக்கையை தொடக்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைக்க திருச்சுரூபங்களும் படங்களும் நமக்கு ஆன்மீக உதவியாய் இருக்கின்றன என்பதைச் சொல்லவும் வேண்டுமோ? காண்க எபிரேயர் 12:1-2 வரை.
இவற்றைச் சிந்திக்கும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியவை. உண்மைக்கு எதிரான குழப்பங்களை உள்ளடக்கிய கருத்துகள் வரலாற்றில் வருவது இயல்பே. அப்போது நாம் நினைவில் கொள்ள வேண்டிய இறை வார்த்தையாவது, சாலை சந்திப்பில் நின்று நோக்குங்கள், தொன்மையான பாதைகள் எவை? நல்ல வழி எது என்று கேளுங்கள், அதில் செல்லுங்கள். அப்போது உங்களுக்கு அமைதி கிடைக்கும். எரேமியா 6:10. ஆகவே தொன்மையான போதனைகளை வழங்கி நம் ஆயனாம் இயேசுவின் குரலுக்கு செவிசாய்க்கச் செய்யும் திரு அவையின் போதனைகளை அவ்வப்போது அணுக வேண்டும். 1. நாம் கலைத்திறன்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விடவும் நாம் அறிக்கையிடும் நம்பிக்கைகளுக்கு சான்று பகர வேண்டும். 2. கடவுள் மாட்சிமிக்க ஒளியாய் இருக்கிறார் என்பதாலும் உண்மையின் சுடரொளியாக இருப்பதாலும் நாம் எவ்வளவுதான் நமது கற்பனைகளை பயன்படுத்தினாலும் கடவுள் இருப்பது போன்றே அவரை எத்தகைய சுரூபத்திலும் படத்திலும் வடிக்க முடியாது என்பதை மனத்தில் இருத்த வேண்டும். இதுவே இயேசுவை காட்சியில் கண்ட மாபெரும் புனிதர்களின் அனுபவமும் ஆகும். 3. புனித சிலுவை யோவான் கூறுவது போன்று நம்பிக்கையே நம்மை இறைவனை நோக்கி வழிநடத்த வேண்டும். மேலும் எப்பேற்பட்ட விலையுயர்ந்த பொருளாய் இருப்பினும் அது எவ்வளவுதான் கடவுளின் அழகே மேன்மையை வெளிப்படுத்துவதாய் இருப்பினும் அல்லது கலை அழகு நிறைந்ததாய் இருப்பினும் நமக்கு எவ்வித படைப்பு பொருளின் மீதும் பற்றுகள் இருக்கக்கூடாது. ஏனெனில் படைப்பு பொருள் படைத்தவராய் இருக்க முடியாது. ஆவியாய் அருள் வடிவாய் இருக்கும் இறைவனுடன் நம்மை இணைக்க முடியாது.
4. நமது கோவில்களை ஒரு சிற்பக்கூடமாக, ஒரு வியப்புக்குரிய காட்சி கூடமாக அமைத்தல் கூடாது. வரும் விசுவாசிகளுக்கு அவர்கள் நம்பும் மறையுண்மைகளை விளக்குவதற்கு கலை உணர்வுகளையும் கற்பனை ஆற்றலையும் பயன்படுத்துதலே போதுமானது. 5. தேர் திருவிழாக்கள் நமது நம்பிக்கையின் சேர்ந்து செபித்தலின் வாய்ப்பாக, வெளிப்பாடாக இருக்க வேண்டும். களியாட்டங்களின் கூடாரமாக மாற்றும் வாய்ப்பாக ஒருபோதும் அனுமதிக்கக் கூடாது. ஆகவே கிறிஸ்தவராகிய நாம் பழையதையும் புதியதையும் ஒன்று சேர்த்து முடிச்சு போட முயற்சிக்கும்போது மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும். ஏனெனில் நம் ஆண்டவரே கூறுகிறார், பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும், மதுவும் தோற்பைகளும் பாழாகும். புதிய மது புது தோற்பைகளுக்கு ஏற்றது. அதாவது பழைய ஏற்பாட்டில் கூறப்பட்டிருக்கும் சிலை வழிபாட்டுக்கும் இன்றைய கத்தோலிக்க கிறிஸ்தவரின் வழிபாட்டுச் சூழ்நிலைகளுக்கும் முடிச்சு போட்டு பார்ப்பதில் கவனம் வேண்டும்.
கிறிஸ்தவர்களாகிய நாம் புனித வாழ்வுக்கான அடிப்படை உண்மையை அறிந்து கொள்ள வேண்டியது நமது கடமையாகும். ஏனெனில் அதுவே பற்பல குழப்பங்களைப் போக்கி நம்மை நேரிய பாதையில் வழிநடத்தும். நம்மை தேவையற்ற விவாதங்களிலிருந்து விடுவித்து உண்மையை உணரச் செய்யும் உரையாடல்களுக்கு வழிகாட்டும். இத்தகைய உரையாடல்களே இன்று மிக அவசியம். இந்த உண்மையை இயேசு திருச்சட்ட அறிஞர் ஒருவருக்கு அளித்த பதிலிலிருந்து காண்போமாக. உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது அதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூல்களுக்கும் இவ்விரு கட்டளைகளே அடிப்படையாக அமைகின்றன. மத்தேயு 22:34 முதல் 39 முடிய. இயேசு கிறிஸ்துவே அனைத்து திருச்சட்டங்களையும் இறைவாக்குகளையும் தம்மில் நிறைவுக்கு கொண்டு வந்திருப்பதை அவர் தோற்ற மாற்ற நிகழ்வின் போது வெளிப்படுத்தினார் என்பதை நினைவுக்கு கொண்டு வருவோமாக. காண்க மத்தேயு 17:1 முதல் 13 வரை. ஆகவே நமது மனநிலை இயேசு கிறிஸ்து கொண்டிருந்த மனநிலையைப் போல மாற்றம் காண, காண்க பிலிப்பியர் 2:5. நாம் அன்றாடம் கண்முன் நிறுத்த வேண்டியது இயேசுவையும் அவரது இவ்வுலக வாழ்வையுமே ஆகும். இத்தகைய கண்ணோட்டத்துடன் இன்று நிலவும் உளவியல் சார்ந்த மர்ம சிலை வழிபாடுகள் குறித்து நாம் சற்று சிந்திப்போமாக. அதுவே ஆவியின் அபிஷேகம் பெற்றவருக்கு அடையாளமாகும். காண்க லூக்கா 4:18 முதல் 19 வரை.
இன்று வலிமையற்றவரின் உரிமைகள் அடிமைப்படுத்தப்படுகின்றன. நாம் வாழும் சமுதாயம், இனம், மொழி, சாதி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், படித்தவன் படிக்காதவன், காசுள்ளவன் காசில்லாதவன், ஆண் பெண் போன்ற பாகுபாட்டால் பிளவுண்டு இருக்கிறது.
போர்கள் மனித சமுதாயத்தை பிளவுபடுத்துகின்றன. எண்ணற்ற மாசற்ற உயிர்கள் பலியாகின்றன. பிளவுகள், பாகுபாடுகள் என்ற களைகளை சமுதாயம் என்ற நிலத்தில் வேரூன்றி வளரச் செய்கின்றன. இப்படிப்பட்டவை அடிப்படை வாதம், அறியாமை, ஏழ்மை போன்ற இருள்களில் மறைவாய் நீண்டு வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த இருளில் குளிர் காய்ந்து கொண்டிருப்பவர்களும் உண்டு. இத்தகைய பாகுபாடுகளே புனித பவுல் திருத்தூதர் குறிப்பிடும் பலவித ஊனியல்பு நாட்டங்களுக்கு வித்திட்டு மனித நேயத்தை சாகடிக்கின்றன. ஆகவே பகைமையை வளர்த்து மனித நேயத்தை பாழ்படுத்தும், பிறர் அன்புக்கு எதிர்வினையாற்றும் மனத்தில் இருக்கும் சிலைகளை இனம் கண்டு உடைத்து தூக்கி எறிய வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் உண்மையில் குடும்பமாய் விளங்குவதற்கு தூய பவுலை போன்று மண்டியிட்டு தந்தையாம் இறைவனிடம் மன்றாட வேண்டும், தளராமல் உழைக்க வேண்டும். காண்க எபேசியர் 3:14-15 வரை. தூய பவுல் 2 தெசலோனிக்கர் 2ஆம் அதிகாரம் மற்றும் 3ஆம் அதிகாரங்களில் கூறுவது போன்று தவறான போதனைகளைக் குறித்து மனங்கலங்கி நிலைகுலைய திகிலுறக் கூடாது. எவரும் நம்மை ஏமாற்ற இடம் கொடுக்கக்கூடாது. ஏனெனில் சிலை வழிபாடு குறித்து பிற கிறிஸ்தவ சபையினர் கூறுவது கத்தோலிக்க திரு அவையின் போதனைகளுக்கு எதிரானவையாகும். இவ்வாறு போதிப்பவர்கள் அழிவுக்குரியவர்கள். தெய்வம் என வழங்கப்படுவதையும் வழிபாட்டுக்குரிய அனைத்தையும் எதிர்த்து அவற்றுக்கு மேலாகத் தம்மை அவர்கள் உயர்த்திக் கொள்கிறார்கள். அதோடு கடவுளின் கோவிலில் அமர்ந்து கொண்டு தம்மையே கடவுளாகவும் காட்டிக் கொள்வார்கள். இவ்வாறு உண்மையை பற்றிக் கொண்டு வாழாது தீமையில் இன்பம் காணும் இப்படிப்பட்டவர் அனைவரும் தீர்ப்புக்கு உள்ளாவர் என்பதையும் மறக்கக்கூடாது. இறைவனைப் பற்றிய உண்மை எங்கும் பரவி புகழ் பெறவும், தீயோர் பொல்லாதவர் கையினின்று உண்மையை போதிப்பவர் விடுவிக்கப்படவும் நாம் தொடர்ந்து இறைவேண்டல் புரிய வேண்டும். ஏனெனில் நம்பிக்கை எல்லாரிடமும் இல்லை. இறுதியாக நாம் சொல்ல விரும்புவது, கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று இயேசு கூறிய வார்த்தைகளே.